வணக்கம் கும்பகோணம் நண்பர்களே. இன்றைக்கி கும்பகோணத்தில் அட்டகாசமான ஏரியான்னு பார்த்தீங்கன்னா அன்னை அஞ்சுகம் நகர். இந்த அன்னை அஞ்சுகம் நகர் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நாலு ரோட்லேருந்து பக்கம் வட்டிப்பிள்ளையார் கோயில் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா மெயின் ரோட்டில் எஸ்எஸ் கோழி பண்ணன்னு இருக்கும். அந்த வழியாக நேராக வந்தீங்கன்னா அன்னை அஞ்சுகம் நகர். அந்த அன்னை அஞ்சுகம் நகரில் வந்து ஃபஸ்ட்டு ஃப்ளோரு 7500 ரூபா வாடகைக்கு அருமையான ஒரு 2 பெட்ரூம் உள்ள வீடு வந்திருக்கு. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற கீழே உள்ள இந்த ஏரியா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2 வீலர் பார்க்கிங். உங்கள்கிட்ட பைக் இருந்துச்சுன்னா வெளியில் 2 வீலர் பார்க்கிங் பண்ணிக்கலாம். கார் இருந்துச்சுன்னா ரோடுக்கு out side car parking, road parking தான், 2 வீலர் பார்க்கிங் தான் அலோடு. கும்பகோணத்தில் ரொம்ப மெயினான ஏரியா அன்னை அஞ்சுகம் நகர். அந்த அன்னை அஞ்சுகம் நகரில் first floor 2 bedroom hall kitchen உள்ள வீடு தான் வாடகைக்கு வந்திருக்கு. 7500 ரூபா வாடகை, 50,000 ரூபா அட்வான்ஸ் சொல்கிறாங்க. East facing. வாங்க வீடை ஃபுல்லாக பார்த்துடலாம். கும்பகோணத்தில் ரொம்ப மெயினான ஏரியா அன்னை அஞ்சுகம் நகர். அந்த அன்னை அஞ்சுகம் நகரில் உள்ள 2வது ஃப்ளோரு உங்களுக்கு வாடகைக்கு வந்திருக்குங்க. அந்த வீடு தான் பார்க்க போகிறோம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஹால் ஏரியா. ஹால் வந்து நல்லா ஸ்பேசியஸாக பெருசாக இருக்குங்க. ஹால் நல்லா ஸ்பேசியஸாக பெருசாக இருக்குது. ஹாலில் வந்து ஃப்ளோர் ஃபுல்லும் டைல் தான். ஃப்ளோர் டைல் போட்டிருக்காங்க. டிவி பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. செல்ஃப் கொடுத்துருக்காங்க. ஹாலில் ஜாமான் வைக்கக்குள்ள செல்ஃப் கொடுத்துருக்காங்க. ஈஸ்ட் ஃபேஸிங்கிறதுனால ஒரு பூஜைக்கு உள்ள ஒரு வுட்டில் ஒரு ஸ்டாண்டு மாரி கொடுத்துருக்காங்க. ஹால் நல்லா ஸ்பேசியஸாக பெருசாக இருக்குது. கும்பகோணத்தில் ரொம்ப மெயினான ஏரியா அன்னை அஞ்சுகம் நகர். அன்னை அஞ்சுகம் நகரில் first floor 2 bedroom hall kitchen உள்ள வீடு தான் பார்த்துட்ருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா கிச்சன் ஏரியா. கிச்சனில் வந்து floor tiles and wall tiles neat and கிளியராக இருக்குது. ஸ்லாபெல்லாம் நீட் அண்ட் கிளியராக இருக்குது. ரெடி டு ஆக்குபைடு. உடனே வந்தீங்கன்னா உடனே குடி போய்க்கலாம். ரெடி டு ஆக்குபைடில் இந்த வீடு இருக்குங்க. கும்பகோணத்தில் ரொம்ப மெயினான ஏரியா அன்னை அஞ்சுகம் நகர். கிச்சனில் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி வந்து கிளியர் வாட்டர், நீங்களே பார்க்கலாம். Pure clear water, yellow water கிடையாது. ஏன்னா அன்னை அஞ்சுகம் நகர்னாலே எல்லா வாட்டரும் நிறைய கேள்விப்பட்டிருப்போம். இந்த ஏரியாவில் இந்த வீட்டில் ஒயிட் வாட்டர் நல்லா இருக்குது, கிளியர் வாட்ரு. செல்ஃபு ஸ்லாபு கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு வந்து முனிசிபாலிட்டி வாட்டர் வேணும்னா வெளியில் போய் தான் பிடிக்கணும். வெளியில் போய் வேணால் ஒரு குடம் பிடிச்சிட்டு வந்துக்கலாம். வெளியில் வந்து அவங்களுக்கு முனிசிபாலிட்டி வாட்டர் வருது. ஈஸ்ட் ஃபேஸிங் பார்த்த மாதிரி உங்களுக்கு பூஜை ரூமும் அமைஞ்சிருச்சு. இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா இங்கே ஒரு பெட்ரூம், லெஃப்ட் ஹேண்ட் சைடில் ஒரு பெட்ரூமு, அந்த பக்கம் ஒரு பெட்ரூம், மொத்தம் 2 பெட்ரூமு. இந்த பெட்ரூமில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ளோர் டைல்ஸ் வந்து நீட் அண்ட் கிளியராக இருக்குது. ஃப்ளோர் டைல்ஸு ஒரு விண்டோ வந்துடுது. விண்டோ நல்லா வென்டிலேஷனுக்கு வந்துடுது. நல்லா ஸ்பேசியஸாக இருக்குது. கட்டில் போடுறதுக்கு நல்லா ஸ்பேஸ் இருக்குது. Double cot bedroom, double cot கட்டே போட்டுக்கலாம், நீங்கள் காட்டே போட்டுக்கலாம். செல்ஃப் இருக்குது, ஸ்லாப் இருக்குது. செல்ஃபும் கொடுத்துருக்காங்க, ஸ்லாபும் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு ஏசி பாயிண்ட் வேணால் நீங்கள் வச்சுக்கலாம். தேவைப்பட்டால் சொன்னீங்கன்னா ஓனர் அதுக்கு என்னவோ ரெடி பண்ணி தரேன் இருக்காங்க. ஏசி பாயிண்ட்டு தேவைன்னா வச்சுக்கலாம். ஏசி பாயிண்ட்டு இல்லை தேவைன்னா வச்சுக்கலாம். செல்ஃப் இருக்குது, ஸ்லாப் இருக்குது. செல்ஃபு ஸ்லாபு, ஸ்லாப்லேயே நீங்கள் மொபைல் சார்ஜ் போடணுன்னா அங்கே தனியாக ஒரு கனெக்டிங்கும் கொடுத்துருக்காங்க. இது ஒரு பெட்ரூம். ரெண்டாவது பெட்ரூம் பார்த்துருவோம் வாங்க.
கும்பகோணத்தில் ரொம்ப மெயினான ஏரியா அன்னை அஞ்சுகம் நகர். அன்னை அஞ்சுகம் நகரில் வீடு வாடகைக்கு வந்திருக்கு. ரெண்டாவது ஃப்ளோரில் 2 பெட்ரூம் ஹால் கிச்சன் உள்ள வீடு தான் பார்த்துட்ருக்கோம். இந்த பெட்ரூம் வந்து பார்த்திங்கன்னா மாஸ்டர் பெட்ரூம். இதில் ஃப்ளோர் டைல்ஸு நீட் அண்ட் கிளியராக இருக்குது. இதுலேயும் செல்ஃபு கொடுத்துருக்காங்க. ரெண்டு பக்கம் விண்டோ வந்துடுதுங்க. செல்ஃபு கொடுத்துருக்காங்க, ரெண்டு பக்கம் விண்டோ வந்துடுது. ஜாமான் வைக்க கொள்ள மேலே குடோன் பர்பஸ் இருக்குது. செல்ஃப் இருக்குது, ஸ்லாப் இருக்குது. ஸ்லாப்லேயும் ஜாமான் வச்சுக்கலாம், செல்ஃப்லேயும் ஜாமான் வச்சுக்கலாம். பாத்ரூமும் டாய்லெட்டும் வந்து இந்த அட்டாச்சு இதில் தான் இருக்குது. வெளியில் காமனாக இல்லை, காமனாக உங்களுக்கு கட்டித்தரேன்னு சொல்லியிருக்காங்க. இது அட்டாச்சு இல்லை, ஒரு இந்தியன் டாய்லெட்டு அட்டாச்சு இருக்குது. அதுமாரி பார்த்திங்கன்னா இந்த பக்கம் பாத்ரூம் அதேமாரி பார்த்திங்கன்னா உங்களுக்கு அட்டாச்சு இருக்குங்க. பாத்ரூம் தனியாகவும் டாய்லெட் தனியாகவும் இருக்குது. ரூம்குள்ளே இருக்குது, புரியுதுங்களா? வெளியில் இல்லை, ரூம்குள்ளே இருக்குது. வெளியில் வந்து ஒரு வெஸ்டர்ன் டாய்லெட் கட்டித்தரேன்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக பண்ணித்தரேன்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஏரியாவில் வந்து பார்த்திங்கன்னா பாத்ரூம் டாய்லெட் ரூமில் இருக்குது. மொத்தம் 2 பெட்ரூம். ஒரு பெட்ரூம் வந்து உங்களுக்கு நல்லா ஸ்பேசியஸாக இருக்குது. ரெண்டாவது பெட்ரூமில் அட்டாச்சு தான் இருக்குங்க. இது கும்பகோணத்தில் ரொம்ப மெயினான ஏரியா அன்னை அஞ்சுகம் நகர். அன்னை அஞ்சுகம் நகரில் உள்ள வீடு தான் பார்த்துட்ருக்கோம். உங்களுக்கு floor tiles, wall tiles neat and கிளியராக இருக்குது. பாத்ரூம் 2 பாத்ரூமும் நீட் அண்ட் கிளியராக இருக்குது. அதேமாரி பார்த்திங்கன்னா இந்தியன் டாய்லெட் பக்கா நீட் அண்ட் கிளியராக இருக்குது. டாய்லெட்டை வேணால் இன்னொரு வாட்டி பார்த்துக்கோங்க. உங்களுக்கு இந்த ஏரியா பால்கனி ஏரியா, அருமையான ஒரு பால்கனி ஏரியா, யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா மேலே ஷெட்டு போட்டிருக்காங்க. ஷெட்டு போட்டால் உங்களுக்கு நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த ஏரியாவில் வந்து ஒரு வெஸ்டர்ன் டாய்லெட், அதாவது அந்த ஏசி இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஏரியாவில் ஒரு வெஸ்டர்ன் டாய்லெட் காமனாக கட்டித்தரேன்னு சொல்லியிருக்காங்க. கெஸ்ட்டு வந்தால் கொண்டா போகிறதுக்கு கொள்றதுக்கு அந்த ஏரியாவில் ஒரு வெஸ்டர்ன் டாய்லெட் பண்ணித்தரேன்னு சொல்லியிருக்காங்க. ப்ளஸ் வாஷிங் மிஷின் பாயிண்ட்டு அங்கே ப்ரொசிஷன் வச்சு தரேன்னு சொல்லியிருக்காங்க. இந்த வீட்டுக்கு இது வரையும் வாஷிங் மிஷின் பாயிண்ட்டு கிடையாது. வாஷிங் மிஷின் பாயிண்ட்டும் காமன் உங்களுக்கு டாய்லெட்டும் வெளியில் பண்ணித்தரேன்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக பண்ணித்தரேன்னு சொல்லியிருக்காங்க. கும்பகோணத்தில் ரொம்ப மெயினான ஏரியா அன்னை அஞ்சுகம் நகர். அன்னை அஞ்சுகம் நகரில் ஃபஸ்ட்டு ஃப்ளோர் 2 பெட்ரூம் ஹால் கிச்சன் உள்ள அட்டகாசமான ஒரு வீடு தான் பார்த்துட்டு இருந்திருக்கோம். எந்த வீடு பார்த்தாலும் நம்ம மாடி ஏரியா பார்த்துருவோம். இந்த வீட்டு மாடி எப்படி இருக்குங்கிறத பார்த்துருவோம். மாடி வந்து நல்லா கூலிங்காக இருக்குங்க. அதாவது வீட்டுக்குள்ளே போகும்போதே நல்லா கூலிங்காக இருக்குது. மாடியில் வந்து ஃப்ளோர் டைல்ஸு, ரிஃப்ளெக்ட் டைல்ஸும் போட்டிருக்காங்க. ப்ளஸ் ஷீட்டும் போட்டிருக்காங்க. ஷெட்டு செம்ம ஷெட்டு. அதனால் உங்களுக்கு வெயில் இறங்குறதுக்கு வாய்ப்பே கிடையாது. நான் ஃபீல் பண்ணது நல்லா கூலிங்காக சூப்பராக வென்டிலேஷனாக இருக்குது இந்த வீடு. கும்பகோணத்து ரொம்ப மெயினான ஏரியா அன்னை என்ஜிஓ நகர். நீங்கள் பார்க்குற ஃபுல் அண்ட் ஃபுல் ஷெட் போட்டிருக்காங்க. மாடியில் வத்த காய வச்சுக்கலாம், மிளகா காய வச்சுக்கலாம். நீங்கள் துணிமணி காய போட்டுட்டு வெளியூர் போயிட்டு 2 நாள் இல்லை 5 நாள் கழித்து கூட வரலாம். ஏன்னா மழை தண்ணி இறங்காது. அருமையான ஒரு வீடு. யாருக்கு வேணுமோ உடனே புக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.
மறக்காமல் சக்ஸஸ் கார்த்திக் சேனலை வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இது வருஷம் இது எல்லாருமே சொல்கிறது, இவர் ஸ்டைலில் சொல்லுவார். பாடுங்கண்ணா.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பாட சொன்னா இவ்வளவுதான் உங்களுக்கு வேற
மறக்காம டிங் டாங் டிங் பெல் பட்டன் அமுக்குங்க.
ப்ரோமோ கொடுத்துருந்தா பேசுறேன்.
அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் கலக்கப்போவது யார் வினோத். இப்போ நான் வந்து குவைத் வந்திருந்தேன். இங்கே வந்து ஒரு யூடியூப் சேனல் நேம் என்ன அப்படின்னா Successkarthick அப்படின்னு ஒரு யூடியூப் சேனல். அதில் போகிற வீடியோஸ் எல்லாமே வந்து சூப்பராக இருக்குது, நான் பார்த்தேன். ஸோ உங்கள் எல்லாருக்குமே அதில் போகிற வீடியோஸ் பிடிச்சிருந்தது அப்படின்னா அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.
Friends எல்லாரும் சொல்லுங்க.
வணக்கம். ஓ, என்னத்த சொல்றது, நீ தான் சொல்லிட்டே. எல்லாருக்கும் ஹாய் ஃப்ரெண்ட் சொல்லிட்டேன். நான் வணக்கம் குவைத் தமிழ் மக்களே அப்படின்னு சொல்லிடுறேன். அப்புறம்
சக்சஸ் கார்த்திக்குடைய யூடியூப் சேனல்ல நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, தொடர்ந்து பாருங்க. நம்மளுடைய குவைத்தில் நடக்கிற நிறைய நிகழ்ச்சிகள் அதுல வருது. தொடர்ந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு மகிழ்ச்சியா இருக்கும், என்னன்னு தெரிஞ்சுக்க முடியும். ஓகேவா?
ஓகே,
நான் சொல்றதோடு நிறுத்தாம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே?
நான் இங்கிலீஷில் ஏதாவது சொல்லி ட்ரை பண்ணுறேன்.
ஆ
You have to support this program and channel அது this very like. Ah ah.
ah Ah.